ஜனவரி பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான வானிலை அனுமானம். டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஜனவரி பதினான்காம் தேதி நேற்றைய தினம் தமிழகம் உட்பட தென்னிந்தியா முழுவதும் வடகிழக்கு பருவமழை முழுமையாக பின்வாங்கியது. தமிழகத்துல கடந்த நான்கு நாட்களாகவே வறண்ட வானிலை நிலவி வந்த நிலையில தற்போது நேற்றைய தினம் இந்திய வானிலை மையம் அதிகாரப்பூர்வமாக வடகிழக்கு பருவமழை பின்வாங்கியதாக அறிவித்திருக்கிறார்கள். வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் வறண்ட காற்றின் ஊடுருவல் தொடர்ந்து காணப்படுகிறது. தமிழகத்துல அடுத்து வரக்கூடிய ஐந்து முதல் ஆறு வாரங்களுக்கு வறண்ட வானிலையே நிலவும் என எதிர்பார்க்கப்படுது. பகல் நேரத்துல வெயிலும் இரவு நேரங்கள்ல குளிர்ந்த வானிலையும் பனிப்பொழிவும் குளிரும் அதிகரித்து காணப்படும். அடுத்த இரண்டு வாரங்களுக்கு குளிரின் தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடும். இரவு அதிகாலை நேரங்கள்ல பனிப்பொழிவு பரவலாக பல இடங்கள்ல காணப்படும். ஆஹ் மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல எந்த ஒரு பகுதியிலும் மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் மேற்கொள்ளலாம். அனைத்து விதமான அறுவடை பணிகளையும் நீங்க திட்டமிடலாம். குளிர்கால பயிர்கள் பயிரிட விரும்புபவர் விரும்புபவர்கள் குளிர்கால பயிர்களுக்கு தண்ணீர் தேவைப்படும் பட்சத்துல அதற்கு தேவையான தண்ணீரை வைக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஆஹ் எந்த ஒரு பகுதியிலும் தற்போது மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. அடுத்த ஐந்து முதல் ஆறு வாரங்களுக்கு தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்கள்லையும் அறுவடைக்கு சாதகமான வானிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுது. இரவு நேரங்கள்ல குளிரும் பனிப்பொழிவும், பகல் நேரத்துல வெயிலும் காணப்படும். நன்றி.